நான் பெத்து வளர்த்தேன், நான் பாசமா வளர்த்தேன், அந்த பொண்ணு, அதாவது பாசமா வளர்த்தேன், பெத்து வளர்த்தேன், அன்பா வளர்த்தேன் எல்லாம் சொல்லிட்டு, ஆனால் அதுக்கப்புறம் கொலை செய்கிறார்கள். அதனுடைய அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எதை வேண்டுமானாலும் இழப்பேன், பாசமாக வளர்த்த மகனை இழப்பேன், பாசமாக வளர்த்த மகனை இழப்பேன், ஆனால் என்னுடைய சாதியை இழக்க மாட்டேன் என்பதனுடைய விளைவுதான் இந்த கொலை நடப்பதற்கான அடிப்படை. ஆகவே சாதியை விட்டு ஒழிப்பது என்பது அது ரத்தத்திலே ஊறி இருக்கிற ஒரு சமாச்சாரமா இருக்கு. அதனால்தான் டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், சாதி மறுப்பு திருமணங்கள், கலப்பு திருமணங்கள் என்பது சமூகத்திலே அதிகமாக நடைபெற வேண்டும் என்கிற கருத்தை அவர் அழுத்தமாக வற்புறுத்தினார். ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் நடக்கிறது. மீறி அந்த மாதிரியான சாதி மறுப்பு திருமணங்கள் நடத்திக் கொள்வதற்கான இடங்கள் கூட இல்லை. எங்களுடைய திருநெல்வேலி ஆபீஸ்ல அப்படி ஒரு திருமணத்தை நடத்தினோம். தினந்தோறும் நடக்குது. திருநெல்வேலி ஆபீஸ்ல அப்படி ஒரு திருமணத்தை நடத்தணும். நடத்திக்கிட்டு இருக்கிறோம்னு யார் சொல்றா? போலீஸ் பாதுகாப்போடு நடத்தணும். அதான் பிரச்சனை. போலீஸ் பாதுகாப்போடு நடத்தணும். நாங்க நடத்தி முடிக்கிறதுக்குள்ள போலீஸ்காரன் தகவல் சொல்லி அந்த ஜாதி பூரா திரண்டு வந்துச்சு. அதுக்குள்ள இந்த பையன் தாலி கட்டிட்டாரு. உடனே தாலி கட்டின பிறகு அதை என்ன பண்றதுன்னு தெரியாம ஆபீஸ் அடிச்சு நொறுக்கிட்டானுங்க. அதனால இந்த மாதிரியான எங்களுடைய அலுவலகங்கள் தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட குழு அலுவலகமாக இருந்தாலும் சரி, இடைக்கமிட்டி அலுவலகமாக இருந்தாலும் சரி, இந்த அலுவலகங்கள் அனைத்திலேயும் இத்தகைய சாதி மறுப்பு திருமணங்களை நடத்திக் கொள்வதற்கான இடமாக யார் வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை நான் மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறேன். ஆகவே இங்க வந்திருக்கிற நம்முடைய நண்பர்கள், தோழர்கள் அனைவரும் உங்களுக்கு இத்தகைய காதல் திருமணங்கள் நடத்துவதற்கான இடம், அதற்கான பாதுகாப்பு, அதற்கான எங்களை போன்றவர்களை தலைமை தாங்கி, தோழர் குளத்தூர் மணி போன்றவர்கள் தலைமை தாங்கி நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதனால தைரியமா காதலிங்க, காதலிச்சுட்டு வாங்க, திருமணத்தை செய்து வைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை நான் வந்து சொல்ல விரும்புறேன். ஆனால் அதே நேரத்தில் எல்லா சாதியிலும் முற்போக்காளர்கள், ஜனநாயகவாதிகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.